ஓகே,
Time start now.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடு வடக்கத்தேரு அரிட்டாபட்டி பெரியழகன் குகன் சார்பாக மண்ணிற்கு உயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
மத்தம் மேலநாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ மைக் செட்டு மைக் அலறுது, பேச குறைங்க, நல்லா வால்யூம் வைங்க, பேச குறைச்சிருங்க, பேச வைக்காதீங்க, எக்கோ வைக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதயானை ஆட்டோ சர்வீஸ் உரிமையாளர், மதயானை வேன் சர்வீஸ் உரிமையாளர் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருகை வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வேங்கை புலி நினைவாக அஜித் குமார் சார்பாக மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் குழு சார்பாக அரிட்டாப்பட்டி வேங்கை புலி நினைவாக அஜித் குமார் அவர்கள் சார்பாக 501, மேலூர் சிங்கம்மாள் குழு சார்பாக 501, ஒன்றல்ல இரண்டல்ல, அரிட்டாப்பட்டி வேங்கை புலி நினைவாக அஜித் குமார் அவர்கள் சார்பாக 501, மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் குழு சார்பாக 501, படையப்பா ஜேம்ஸ் SSV மணி சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்க சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா மத்தம் மேல்நாடு வடக்கு தெரு அரிட்டாபட்டி பெரியழகன் குகன் சார்பாக
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடு ஏ வல்லாளவனாடி துணையோடு நொண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்,
வெற்றி பெற போவது யார்?
இல்லை வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி நல்லுப்பட்டு அம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமைரண நாயகனா, ஐயா தந்த வீரமா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அரிட்டாப்பட்டி மண்ணின் மைந்தர் காவல்துறை செல்வம் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். அரிட்டாப்பட்டி மண்ணின் மைந்தர் காவல்துறை செல்வம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ மைக்கு அலறுது, மைக்கு அலறுது, பேச வைக்காதீங்க, பேச குறைங்க. மைக்கு அலறுது, வெளியில புரியாது, பேசுறதே புரியாது, சவுண்டு மட்டும் தான் கேட்கும், பேசுறது புரியாது. சவுண்டு ஃபுல்லா வைங்க, பேச வைக்காதீங்க, எக்கோ வைக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மத்தம் மேல்நாடு வடக்கு தெரு அரிட்டாப்பட்டி பெரியழகன் குகன் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு
நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
இல்லை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தன் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா வரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுகை கருப்பர் குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க.
அப்போ தயார்படுத்திக்க. புதுகை கருப்பர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக வேப்புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி பி ராஜா அவரது அசுரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க.
அப்போ ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரெடி பண்ணிக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாரும் தயாரா இருந்துக்கோங்க. ரவுண்ட் அறிவிச்சாச்சு, லேட் பண்ணாதீங்க, கிளைமேட் சரியில்லை, எல்லாம் தயாரா இருந்துக்கோங்க. டக்கு டக்குன்னு உள்ள வந்துருங்க.
விழா குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆமா, டக்கு டக்குன்னு வந்துருங்க. தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் தமிழன் ட்ரெண்டிங் இருவரும் யூடியூப் சேனல்ல உலகறிய செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் நமது அரிட்டாப்பட்டி வடமஞ்சு விரட்டை தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் தமிழன் ட்ரெண்டிங் ஸ்டூடியோ மூலமாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிற அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு வடமஞ்சி விரட்டு ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை வடமஞ்சி விரட்டி தனக்கென்று தனியர் ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகொடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அன்பு மாமா வெள்ள பிச்சை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அந்த நாயை வரட்டுங்க பாப்பு, நாயை வரட்டுங்க வெளியில.
Hello hello.
Chennagarampatti அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் அண்ணனுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அப்போ மைக் செட்டு, மைக் செட்டு அலறுது, அலறுது, அலர்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அரிட்டா பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை. மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு வல்லாளப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு
9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
மத்தம் மேல்நாடு வடக்கு தெரு அரிட்டாப்பட்டி பெரியழகன் குகன் சார்பாக மயில் ராயன் கோட்டை நாடு நடுவி பட்டி சங்கரலிங்கம் அவரது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்பதனை ஏற்று விழா மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமொழித்து 10 நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கடைசி 10.
விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதயானை வேன் சர்வீஸ் கொட்டகுடி ராஜா அவர்கள் விழா குழுவின் சார்பாக மேடைக்கு வருமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அப்ப 10 நிமிஷம் அருச்சாச்சு. மாடு அவுத்து 10 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் அருச்சாச்சு. வீரர்கள் கவனம், அவசரப்படக்கூடாது.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வேங்கை புள்ளி நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக 501, மில்கன்ஸ் மேலூர் மில்கன் சிங்கம்மாள் குழு சார்பாக படையப்ப ஜேம்ஸ் SSP மணி சார்பாக 1 அல்ல 2 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காலை
பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
கை தட்டுங்கள். இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
என் நேரமும் அன்ன கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்ற அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடார்.
18 படி கடந்து 18ஆம் படியானை தொட்டு வணங்கி அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை.
அந்த கருப்பர் புகழ் ஓங்கிடார்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடு வடக்கு தெரு அரிட்டாபட்டி பெரியழகன் குகன் சார்பாக மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா
மத்தம் மேலநாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தீபன் காவனூர் வெள்ளை மறை நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த கடுமை
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சதிடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சதிடவா,
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அரசன் காலைக்கு பெருமை சதிடவா,
இல்லை வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டின இதுலயே போட்டி, மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன.
ஆடு களத்திற்கு வரும் வீரனுக்கு காளையின் ஆயுதம் ஒன்றும் பெரிதல்ல. அந்த ஆயுதத்தை கண்டு நாங்கள் அஞ்சுவதில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் சுமதி சக மித்ரா அவரது காலை
அந்த காலை என்ன எதிர்ப்பதற்காக புதிகை கருப்பர் குழு வீரர்கள் உணர்ந்திருக்க.
தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வேங்கை புள்ளி நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல என்றல் 501, மேலூர் மீல்கல் சிங்கமால் குழு சார்பாக படையப்பா ஜேம்ஸ் SSV மணி சார்பாக 201, தீபன் காவனு வெள்ளைமறை நண்பர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
கடைசி.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5.
சீட்டி அடியுங்கள் வீரர்கள், கவனமா விளையாடுங்க. போய் சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வீரர்கள் கவனம் கவனம் கவனம், அவசரப்படக்கூடாது. இந்த களத்தினா எந்த களத்துல வேணாலும் மாடு பிடிச்சுக்கலாம். உசுறு தான் முக்கியம், வெற்றி முக்கியம் கிடையாது. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வெற்றி. அவசரப்படாம ஆடுங்க. சீட்
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
இல்லை ஒற்றை காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ரொம்ப கவனமா விளையாண்டுக்குங்க. அப்ப சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. அனே எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா விழுந்துடாதீங்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பூர் ராஜா நினைவாக சரவணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அப்ப கடைசி
கடம்பூர்
அஞ்சுல யாரு சிறப்பு பரிசு கொடுக்காங்க? இப்ப ஒரு அன்பான வேண்டுகோள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை.
அரிட்டாப்பட்டி நல்லு 10 அம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
நல்லு 10 அம்பலம்.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
அப்ப ஒரு ஆளு, ஒரு ஆளு
அப்ப மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க. அப்ப மாட்டை விட்டுருங்க.
அப்ப சேப்பா இருங்க போய்.
கவனம் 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 கவனம்.
ஓகே, நடந்த முடிந்த செட்டில்.